நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் எழுபது முதல் எழுபத்தி ஆறு வயது வரை சீனியர் சிட்டிசன் பென்ஷனர்களுக்கு இரண்டு வங்கி சலுகைகள். என்ன வகையான வங்கிகளில் எழுபது முதல் எழுபத்தி ஆறு வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு, குறிப்பாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த வயதின் அடிப்படையில் என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பலருக்கும் ஓய்வூதியம் நிலையான வருமான ஆதாரத்தை உறுதி செய்கிறது. எனினும் ஓய்வுக்கு பிறகு வாழ்க்கை எதிர்பாராத நிதி தேவைகளையும் கொண்டு வரலாம். உதாரணமாக மருத்துவ அவசர நிலைகள் முதல் திருமணங்களுக்கு நிதியளிப்பது அல்லது சுற்றுலா செல்வது வரை என பல செலவுகள் வரக்கூடும். இதுபோன்ற சூழ்நிலையில் வங்கிகள் வழங்கும் ஓய்வூதிய கடன்கள் பெரும் உதவியாக இருக்கும். இரண்டு பெரிய வங்கிகளான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் பேங்க் ஆஃப் பரோடா ஆகியவை நிதி உதவி கோரும் ஓய்வூதியர்களுக்கு என்ன சலுகை வழங்குகின்றன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். பாரத ஸ்டேட் வங்கியின் ஓய்வூதிய கடன் திட்டமானது மத்திய, மாநில மற்றும் பாதுகாப்பு பணியிலிருந்து ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு சிரமமில்லாத கடன் அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மருத்துவ அவசர நிலை, குடும்ப நிகழ்வு அல்லது விடுமுறைக்கு கூட ஓய்வு பெற்றவர்கள் நிதி உதவியை எளிதாக அணுக முடியும் என்பதை இந்த வங்கி உறுதி செய்கிறது. இதில் மத்திய மற்றும் மாநில அரசு ஓய்வூதியதாரர்களுக்கான தகுதி எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வைத்தவராக இருக்க வேண்டும். வயது வரம்பு ஓய்வூதியம் பெறுவோர் எழுபத்தி ஆறு வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். ஓய்வூதியம் எஸ்பிஐ வங்கி மூலம் ஓய்வூதியம் பெற வேண்டும். ஒப்பந்தம் ஓய்வூதியம் பெறுவோர் கடன் காலத்தின் போது தங்கள் ஓய்வூதிய கணக்கை வேறொரு வங்கிக்கு மாற்றக்கூடாது என்ற திரும்ப பெற முடியாத உறுதிமொழியை வழங்க வேண்டும். உத்தரவாதம் வாழ்க்கை துணை, குடும்ப ஓய்வூதியத்திற்கு தகுதியானவரின் அல்லது பொருத்தமான மூன்றாம் தரப்பினரின் உத்தரவாதம் தேவை. வயது வரம்பு ஓய்வூதியம் பெறுவோர் எழுபத்தி ஆறு வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். எஸ்பிஐ வங்கி மூலம் ஓய்வூதியம் பெற வேண்டும். அதேபோல் வந்து பேங்க் ஆஃப் பரோடாவும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு தனிப்பட்ட கடன்களை வழங்குகிறது. ஓய்வு பெற்றவர்கள் எதிர்பாராத சூழ்நிலையில் கூட மன அழுத்தமில்லாத வாழ்க்கை அனுபவிக்க முடியும் என்பதை இந்த கடன் உதவி செய்கிறது. தகுதியின் அளவுகோல்கள் பேங்க் ஆஃப் பரோடா கிளைகள் மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் அல்லது குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர் தகுதி உடையவர்கள் ஆவார்கள். கருவூலம் பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்கும் அலுவலகம் மூலம் பேங்க் ஆஃப் பரோடா கணக்குக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. ஓய்வூதியம் பெறுவோர் தங்களது ஓய்வூதியத்தை குறைந்தபட்சம் மூன்று மாதங்களாவது பேங்க் ஆஃப் பரோடா கிளை மூலம் பெற்றிருக்க வேண்டும். நோக்கம் வெற்று ஊகத்தை தவிர வேறு எந்த நியாயமான நோக்கத்திற்காகவும் கடன்கள் எடுக்கலாம்.
திரும்ப செலுத்தும் காலம் எழுபது வயது வரை ஓய்வூதியம் பெறுவோர்களுக்கு அறுபது மாதங்கள் வரை கடன் காலமாகும். எழுபது வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு முப்பத்தி ஆறு மாதங்கள் வரை கடன் காலம். கடனை திரும்பி செலுத்தும் திறன் கடன் இஎம்ஐ உட்பட மொத்த மாதாந்திர விலக்குகள் மாதாந்திர ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது. எஸ்பிஐ மற்றும் பேங்க் ஆஃப் பரோடா ஆகிய இரண்டு வங்கிகளும் ஓய்வூதிய தொகையை தங்கள் கிளைகள் மூலம் வரவு வைக்கப்பட வேண்டும் எனவும் கூறுகிறது. இது நிதி ஒழுக்கம் மற்றும் திரும்பி செலுத்தும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. கூடுதலாக எஸ்பிஐ ஒரு உத்தரவாதத்தை கோரி கோருகையில் பேங்க் ஆஃப் பரோடா ஓய்வூதியம் பெறுவோரின் தனிப்பட்ட தகுதி மற்றும் கணக்கு நடத்தை ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷனில் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.